இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னா, வருகிற இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்பாகவே udhayanidhistalin அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்கிறார் அப்படின்னு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேச்சு நிலவுவதாக அந்த செய்தி குறிப்பிட்டிருந்தது. இது வெறுமனே முதலமைச்சர் stalin அவர்கள் தமிழகத்தில் இல்லாத பொழுது அவரது பொறுப்புகளை udhayanidhistalin அவர்கள் துணை முதலமைச்சர் என்கிற பெயரில் ஏற்றுக்கொள்கிறார் என்பது இல்லை. ஒருவேளை திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி அவர்களை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு திட்டத்தில் இருந்தால் அது வெறுமனே திமுக உதயநிதி சார்ந்த தேர்தலாக இருக்க போகிறதில்லைங்க. அது வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கே அடுத்த தலைமுறையை வழிநடத்துகிற அரசியல் தலைவர் யார் என்கிற போட்டியாக தான் போக போகுது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு vijay அவர்களும் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. மேலும் ஏற்கனவே seeman அவர்களும் annamalai அவர்களும் களத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த நான்கு பேரும் udhayanidhi, vijay, annamalai, seeman அவர்கள் போட்டியிடும்போது இந்த நாலு பேரில் யார் அடுத்த தலைமுறையை கவரப்போகிற அரசியல் தலைவர், அதை பொறுத்து தான் தமிழ்நாட்டோட எதிர்காலமே இருக்குது. ஸோ அதை பற்றி பேசிடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு சோதனை களமாக இருக்க போகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த நான்கு பேரும் அல்லது இந்த நான்கு கட்சிகளும் என்ன செய்யலாம், அவர்களுக்கான சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி என்னோட பார்வையில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யாருக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம நாம் தமிழர் கட்சியை பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியோட பலம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மிகப்பெரிய இளைஞர் படை seeman பின்னாடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரோட பேச்சு பலம், seeman அவர்கள் மிக எளிதாக மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில் பேசக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில் நிறைய பேர் மிக நல்ல பேச்சாளர்களாக இருக்காங்க. மேலும் சோசியல் மீடியா பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ரொம்ப வலுவானதாகவே இருக்கிறது. தொடர்ச்சியாக தனித்து போட்டியிடுவது இந்த கட்சியோட மிகப்பெரிய பலமாக இருக்குது. அதுவும் எந்த ஒரு பணமோ பொருளோ கொடுக்காமல் வாங்கப்படுகிற வாக்குகளாகவே அது இருக்குது. பலவீனம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கட்சியோட உள்கட்டமைப்பு. இப்போது தொடர்ச்சியாக அவர்கள் உள்கட்டமைப்பில் அதிகமாக கவனம் செலுத்துவதாக நம்ம கேள்விப்படுறோம். எந்த அளவுக்கு அவங்க வலுப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிஞ்ச உடனே நமக்கு தெரிஞ்சிடும். சோசியல் மீடியாவில் திரு seeman அவர்களுக்கு எதிராகவோ நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவோ ஏதேனும் ஒரு அவதூறு பரப்பப்பட்டால் உடனடியாக இங்கு பதிலளிக்கக்கூடியவர்களாக அந்த கட்சிக்காரங்க இருக்காங்க. திரு seeman அவர்களுக்கு எதிராகத்தான் மிக அதிகமான அவதூறுகள் பரப்பப்படுகிறது. இருந்தும் அந்த கட்சிக்காரங்க அதை எதிர்த்து இங்கே பதிவு செய்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாவில் அவங்க பதிவு செய்கிறாங்க.
இதே கருத்துக்கள் மக்களிடையே பரவும் போது அங்கே அதை தடுப்பதற்கான ஊடக வலிமை என்பது நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இல்லை. பாசிட்டிவ் நோட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் அவர் ஒவ்வொரு முறையும் வாக்கு விகிதத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கிறார். அது அதே பேட்டர்ன் ஃபாலோ பண்ணார் அப்படின்னா இந்த தேர்தலிலையும் அவர் வந்து வாக்கு சதவீதம் உயர்ந்துருவார். அவரோட கட்சி வட்டாரத்தில் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, பத்து சதவீதத்துக்கும் அதிகமாக அவர் இப்போவே தேர்தலில் எடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது என்ன நடக்கும் அப்படிங்கிறத தேர்தல் முடித்து பார்க்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த தேர்தலில் ஏழு சதவீத வாக்கு கடைசியாக நடந்த தேர்தலில் அவர் வாங்கின அதே ஏழு சதவீத வாக்குகளை அவர் தக்க வச்சுக்கிட்டாருன்னு வைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணுவார். ஏன்னா இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல், யார் பிரதமர் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். seeman பேசுவது முழுவதுமாக மாநில உரிமை சார்ந்து பேசுவார். எந்த ஒரு பிரதமர் வேட்பாளரையும் முன்னிறுத்தாமல் பேசுவார். இந்த தேர்தல் முறைகளில் இருக்கக்கூடிய சீர்திருத்தங்கள் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி பேசுவார். யார் பிரதமராக வரணும் அப்படிங்கிற தேர்தலில் இது போல் தேர்தல் சீர்திருத்தங்களையும் எந்த ஒரு பிரதமரையும் முன்னிறுத்தாமல் தன்னுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு, அதாவது tamilnadu சார்ந்து அவர் என்னென்ன கொள்கை வைத்திருக்கிறாரோ அதை முன்னிறுத்தி அவர் பிரச்சாரம் பண்ணும்போதே ஏழு சதவீத வாக்கு வாங்குறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் மிகப்பெரிய வாக்கை வாங்குவார். அடுத்ததாக நம்ம பாரதிய ஜனதா கட்சியை பார்க்கலாம். குறிப்பாக திரு annamalai அவர்கள் மாநில தலைவராக வந்ததுக்கப்புறம் பாஜக மிகப்பெரிய பேசு பொருளாக tamilnadu டில் பார்க்கப்படுதுங்க. annamalai அவர்களோட நடைப்பயணமாகட்டும் அல்லது அவர் அடிக்கடி வெளியிடுகிற அறிக்கைகள் ஆகட்டும் இந்த அரசியல் அரங்கில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. குறிப்பாக திமுகவுக்கு எதிராக annamalai அவர்கள் மிக தீவிரமாக களப்பணி செஞ்சுட்டு இருக்காரு. அதுவும் இதுவரை அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாங்க, இப்போ அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ அதனால் இப்போது tamilnadu டில் bjp தலைமையில் தான் தேர்தலை சந்திப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அப்படி சந்திக்கும் பட்சத்தில் அவர்கள் வாங்கக்கூடிய வாக்குகள் ஒரு bjp யோட வாக்கு வங்கியாக தாங்க பார்க்கப்படும். அதுவும் திமுக tamilnadu டில் modi வேணுமா வேணாவாங்கிற பேசு பொருளை வச்சு தான் இந்த தேர்தலை சந்திக்க போகுது. அதாவது modi சார்ந்து தான் இந்த தேர்தலோட பேசு பொருள் முழுவதுமாகவே இருக்கும். அப்போது modi க்கு எதிரான வாக்குகள் திமுகவுக்கு போகும் பட்சத்தில் modi யை ஆதரிக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்குகளும் பாஜக கூட்டணிக்கு வந்துடும். அது ஒரு பத்து சதவீதமாகவே இருக்குன்னு கூட வச்சுக்கோங்களேன். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். யாருக்கு? annamalaiக்கு. அது மட்டும் அல்லாமல் ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு bjp வெற்றி பெறுகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்திய அளவில் இப்போ பிரதமர் modi அவர்கள் மீண்டும் பிரதமராக பதவியேற்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது திமுகவுக்கு எதிரான bjp நடவடிக்கைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ திமுக வெர்சஸ் bjp அப்படின்னு அடுத்த இரண்டு ஆண்டுகள் மாறும். அப்படி மாறும்போது இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவா bjpயா அப்படின்னு களம் உருவாகும். குறைஞ்சபட்சம் அவர் வெற்றி பெறவில்லை என்றாலும் ஒரு மிகப்பெரிய கட்சியாக வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா திமுகவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு கூட்டணி அமைக்கணுங்க. அடுத்ததாக நம்ம vijay அவர்களை பார்க்கலாம். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் தன் நிர்வாகிகள் சில பேரை நிற்க வைத்து வெற்றி பெற வைத்தார் திரு vijay அவர்கள். அவர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அது கூட நம்ம பார்த்துருப்போம். அதை போலவே இந்த தேர்தலில் அவர் பண்ணணுமா அப்படின்னா, அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இது வந்து modi வரணுமா வரக்கூடாதாங்கிற தேர்தல். இதில் vijay அவர்கள் ஒரு வேளை தனது நிர்வாகிகளை நிற்க வைத்தாலும் நேரடியாக குரல் கொடுக்க மாட்டார். அப்படி குரல் கொடுக்காத பட்சத்தில் vijay மக்கள் இயக்கம் என்பது ஒரு பிரதான பேசு பொருளாக இருக்காதுங்க. அப்படி இருக்கும்போது அதிகமான வாக்குகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு குறைந்தபட்ச வாக்குகள் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில், அந் இவ்வளோ தான் விஜயோட கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு மார்ஜின் பண்ணிவிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் நிற்கும்போது இந்த வாக்கு வங்கியை சொல்லி அவரை மார்ஜின் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக இந்த தேர்தலில் அவர் வந்து சைலண்ட்டாக இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நேரடியாக களம் காணும்போது அவரோட வாக்கு வங்கி என்னன்னு தெரியாது. அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இறங்கியிருப்பார். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த ஊடகங்களும் அவரை சார்ந்து ஒரு பெரிய ஃபோக்கஸ் கொடுப்பாங்க. ஸோ அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கடைக்கோடி வரை சென்று சேரும் அளவிற்கு ஊடக வெளிச்சம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ டைரெக்டாக அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் எந்த ஒரு பிளானும் பண்ணாமல் சைலண்ட்டாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijay அவர்கள் சொல்கிற கொள்கைகளையோ அல்லது அவர் என்ன பேசுகிறாரோ அதை ஒட்டுமொத்தமாக தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தமிழக மக்களிடையே கொண்டு சேர்த்துரும். ஆனால் அவருக்கு மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, இதுவரை சினிமாவில் இருக்கும்போது ஒரு vijay படங்கள் வரும்போது திரு அஜித் அவர்களின் ரசிகர்களோ அல்லது திரு ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்களுக்கிடையோ ஒரு சின்ன சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். vijay ரசிகர்கள் வெர்சஸ் அஜித் ஆர் ரஜினி ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அரசியலுக்கு வரும்போது வெறும் vijay ரசிகர்களை வைத்து மட்டுமே அவர் ஒரு அரசியல் செய்ய முடியாது இல்லையா? அப்போது பிற ரசிகர்களும் ஆதரிக்கிற அளவிற்கு அவர் ஏதேனும் ஒரு யுக்தியை கையாளணும். பிற நடிகர்களின் ரசிகர்களை அவர் கவர தவறும் பட்சத்தில் அவர் என்ன பேசினாலும் அதை வந்து ட்ரோலாக மாற்றி அவரோட ரசிகர்கள் இந்த ட்ரோலுக்கு பதில் சொல்கிற மாதிரியே இருந்துடும். இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான் கட்சிகளோடு போட்டியிடக்கூடிய நேரத்தில் பிற ரசிகர்களிடையே போட்டியிடக்கூடிய ஒரு சின்ன சர்க்கிள்குள்ளே சுருங்கி போயிடுவாங்க. இது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். அதனால் இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அவர் பிற ரசிகர்களையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய ஏதேனும் ஒரு யுக்தியை பயன்படுத்த வேண்டும். அடுத்தது கடைசியாக நம்ம udhayanidhi அவர்களிடம் வருவோம். அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ வந்து ஆளும் கட்சியாக இருக்கிறது. கண்டிப்பாக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழகத்தில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அப்போது இந்த தேர்தலை வந்து உதயநிதியை சார்ந்து திமுக சந்திக்கணும், உதயநிதியை முன்னிறுத்தணும். அதாவது இந்த வெற்றிக்கு காரணம் உதயநிதி என்கிற அளவில் உதயநிதி stalin அவர்கள் முன்னிறுத்தப்பட வேண்டும். மேலும் இருக்கிற இரண்டு ஆண்டுகளில் உதயநிதி அவர்களோட செயல்பாடுகள் மிக அதிக அளவு மக்களிடையே சென்று சேரும் அளவிற்கான சில அதிரடி நடவடிக்கைகள் இங்கே இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏற்கனவே அவர் ஒரு நடிகர், மேலும் திமுகவை தலைவராக இருக்கக்கூடிய stalin ஓட மகன் என்கிற பட்ச ஒட்டுமொத்தமாக அவர் தமிழகத்தில் சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான அதிரடி நடவடிக்கைகளின் மூலமாக மேலும் அதிகமான மக்களிடையே ஒரு வரவேற்பு பெறக்கூடிய ஒரு இளம் தலைவராக அவர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது அனைத்தும் செய்தாலும் கூட அது vijay சார்ந்து தாங்க இருக்கும். ஏன் அப்படின்னா vijay ஒரு பெரிய நடிகர், அவர் வரும்போது களம் எப்படி இருக்கும் அப்படின்னா vijay வெல்வாரா மாட்டாரா என்கிற அளவில் போயிடும். உதயநிதி வெல்வாரா மாட்டாரா என்பதை தாண்டி vijay வெல்வாரா மாட்டாரா என்கிற அளவிற்கு களம் போயிடும். அதனால் இந்த இடத்துல விஜயை டாமினேட் பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு களம் இருக்கணும் அப்படின்னா உதயநிதி அவர்கள் இருபத்தி ஆறில் முன்னிறுத்துவதற்கு பதிலாக stalin அவர்களே முன்னின்றார்னு வைங்க, stalin வந்து மிக எளிதாக இவர் எதிர்கொண்டு விடுவார். அப்போது vijay ஒருவேளை அரசியலுக்கு வந்தாலும் stalin அவர்கள் எதிர்த்து வெற்றி பெற்றுவிட்டால் மீண்டும் ஐந்து ஆண்டுகள் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள vijay அவர்கள் எந்த அளவுக்கு வாக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னு வச்சு அடுத்த ஸ்ட்ராட்டஜியை அவங்க வந்து பிளான் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா உதயநிதி அவர்கள் முன்னிறுத்தப்படுவது போலவே இருக்கணும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் stalin அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளராக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்த தேர்தலில் உதயநிதி வரும்போது இங்கே களம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதாவது விஜயோட வாக்கு வங்கி ஏற்கனவே தெரிந்திருக்கும். அதற்கான யுக்திகளை திமுக ஈஸியாக வகுத்து அடுத்த தேர்தலில் உதயநிதி அவர்களை முன்னிறுத்துவதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.